என் வாழ்க்கையை சீரழிச்சு இன்னைக்கு குடும்பம் இல்லாம குட்டி இல்லாம அலைஞ்சிட்டு இருக்கேன் என் ரோட்ல. எனக்கு எவ்வளவு வேதனையா இருக்கும் சொல்லுங்க. எனக்கு எவ்வளவு வேதனையா இருக்குமா? வயசு முப்பத்தெட்டு ஆகுது, நீங்க சொல்ல முடிக்கல தெரியுமா? என் வாழ்க்கையை சீரழிச்சுட்டாங்க.
Taste Daily. Taste the Daily.
நான் திருந்தி வாழ்றது தப்பா? மீண்டும் செயினை அறுக்கவா, உங்களை அலைய விடவா என நபர் ஒருவர் போலீசாரிடம் கையை அறுத்து கொண்டு மிரட்டல் விடுத்ததோடு கதறி அழுது புலம்பிய சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
டெய்லி நாலு செயினா போகணும், நான் பத்து பைக்கை கலண்டு போகணும். போலீஸ் தேட விட்டுட்டுமா பசிக்கு தேட விடாதீங்க, அது என் குழப்பமே ஆக்கிட்டானுவேன் தெரியுமா?
Nellai கொக்கிரகுளத்தைச் சேர்ந்தவர் அருண்குமார். இவர் மீது பல்வேறு குற்ற வழக்குகள் நிலுவையில் உள்ளதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் தற்போது புதிய வழக்கு தொடர்பாக இவருக்கு சம்மன் அனுப்பப்பட்ட நிலையில் அதனை எடுத்துக்கொண்டு மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு ரகளையில் ஈடுபட்டார். என்னோட பெயரை எதுக்கு இந்த வழக்கில் சேர்த்தீங்க என போலீசாரிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்ட அருண்குமார், பசிக்காக திருடத் தொடங்கியவன் அப்படியே தொழிலாக்கிட்டேன், இப்போ திருந்தி வாழ்றேன், ஆனாலும் என் மேல பொய் வழக்கு போடுறீங்க, மீண்டும் பொண்ணுங்க கழுத்துல செயினை அறுக்கவா, உங்களை அலைய விடவா என கதறி அழுதபடி புலம்பியுள்ளார்.
நீங்க திருந்தி நல்லா இருக்கேன். ஆ திருந்தி நல்லா இருக்கும் போது ஏன் எனக்கு இந்த இடைஞ்ச? ஏன் அப்ப திருந்தாம இருக்கு நல்லதா? டெய்லி நாலு செயினா போகணும், நான் பத்து பைக்கை கலண்டு போகணும். போலீஸ் தேட விட்டுட்டுமா? ஆ யாருக்கு இல்லாம போச்சு, காலை உடச்சாங்க, கையை உடச்சாங்க, எல்லாமே போச்சுமா வாழ்க்கையே.
மேலும் நீங்க தான் என் வாழ்க்கை சீரழிஞ்சு போனதுக்கு காரணம் என காவல் அதிகாரிகளிடம் ஆவேசமாக பேசியுள்ளார்.
என் வாழ்க்கையை சீரழிச்சு இன்னைக்கு குடும்பம் இல்லாம குட்டி இல்லாம அலைஞ்சிட்டு இருக்கேன் என் ரோட்ல.
இதனால் அப்பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. இதைத் தொடர்ந்து அவரது கையில் ஏற்பட்ட காயத்திற்கு முதலுதவி சிகிச்சை அளித்து பாளையங்கோட்டை போலீசார் அருண்குமாரை விசாரணைக்கு அழைத்துச் சென்றனர்.
நான் அன்னைக்கு உங்களை கெஞ்சிட்டேன், ஐயா எனக்கு இதுக்கு சம்மந்தம் கிடையாது அப்படின்னு. வாழ்க்கையை சீரழிச்சு வருவேன். ஆமா,
மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் நபர் ஒருவர் கையை அறுத்து கொண்டு காவல்துறையினரிடம் மிரட்டல் விடுத்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
போன்ல ஏதோ நான் பேசணும்னு சொல்லி இவன் கூட சேர்த்து என்ன கேஸை சேர்த்து விட்டீங்க, சரிங்களா? இவன் கூட சேர்ந்து நீ கேஸை சேர்த்து விட்டீங்க. இன்னைக்கு அது எவ்வளவு தூரம் முட்டிட்டு இருக்கு, பதினொரு மணிக்கு வாய்தா இருக்கு. இதே கூத்து தான் அங்கேயும் நடக்கும், அங்கேயும் மேல் சொல்லுங்க. ஆமா, அதுக்கு முன்னாடி என்ன ரிமாண்ட் பண்ண போறீங்களா? பண்ணுங்க. நான் அன்னைக்கு உங்களை கெஞ்சிட்டேன், ஐயா எனக்கு இதுக்கு சம்மந்தம் கிடையாது அப்படின்னு. என் வாழ்க்கையை சீரழிச்சு வருவேன். ஆமா,
அரே.
ஆ ஆ எவ்வளவு பேசக்கூடாதா? வாழ்க்கையை சீரழிச்ச ஆள் கிடையாது நீங்களா? நீ குருபாதான் கிருஷ்ணன் எல்லாருமே வாழ்க்கையை சீரழிச்ச ஆள் தானையா? இதே ஊர் தான் எனக்கு. இங்கதான் இருக்காங்க. ஆமா, அவங்க வர மாட்டாங்கம்மா. ஆமா, வர மாட்டாங்க. உனக்கு முப்பது வயசு பதினஞ்சு வருஷம் செய்தி வாழ்க்கை தெரியுமா? என் வயசுல நீங்க கல்யாணம் முடிக்கல, வயசு முப்பத்தெட்டு ஆகுது, நீங்க கல்யாணம் முடிக்கல தெரியுமா? என் வாழ்க்கையை சீரழிச்சுட்டானுவ, வசிக்க தரமாட்டானுங்க, அது என் குழப்பமே ஆக்கிட்டானுவ தெரியுமா? நீங்க திருந்தி நல்லா இருக்கேன். ஆ, திருந்தி நல்லா இருக்கும் போது ஏன் எனக்கு இந்த இடைஞ்ச? ஏன் அப்ப திருந்தாம இருக்கு நல்லதா? டெய்லி நாலு செயினா போகணும், நான் பத்து பாக்கெட் கலண்டு போகணும், போலீஸ் தேட விட்டுட்டுமா? ஆ, யாருக்கு இல்லாம போச்சு, காலை உடச்சிட்டாங்க, கையை உடச்சிட்டாங்க, எல்லாமே போச்சுமா வாழ்க்கையே.
Taste Daily. Taste the Daily.